வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கணவர் கந்தன்குமாருக்கு செலுத்திய ஊசி உடைந்து நூல் அறுந்ததால் இடுப்புக்கு கீழே உறுப்புகள் செயலிழப்பு. மாவட்ட ஆட்சியரிடம் பாதிக்கப்பட்டவரின் மனைவி புகார். திருவள்ளூரை அடுத்த ஈக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் சாவித்திரி, வயது 45. இவரது கணவர் கந்தன்குமார், வயது 51. இவருக்கு மனநலம் குன்றிய நவீன்குமார் என்ற 14 வயது மகன் மற்றும் புவனேஷ் என்ற 9 வயது மகன் உள்ளனர். கந்தன்குமார் கார்பெண்டர் வேலை செய்து வந்தார். அவருக்கு அடிக்கடி ஏற்பட்ட தீராத வயிற்று வலியின் காரணமாக கடந்த மார்ச் மாதம் 10ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். அவரது வயிற்றில் கட்டி இருந்ததாகவும் அதை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றுவதாக கூறி முதுகுத்தண்டு வடத்தில் மயக்க ஊசி செலுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது செலுத்தப்பட்ட மயக்க ஊசி உடைந்ததாகவும் அதிலிருந்த நூல் சுமார் 8 சென்டிமீட்டர் அளவில் முதுகில் அறுந்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதை மறைத்து மருத்துவர்கள் இவரை மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பியுள்ளனர். அங்கு அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு முதுகுத்தண்டுவடத்திலிருந்த 8 சென்டிமீட்டர் நூலை அகற்றினர். ஆனால் கந்தன்குமாரின் உடலில் இடுப்புக்கு கீழே உள்ள உடல் உறுப்புகள் செயலிழந்துவிட்டது. எனது கணவரின் வயிற்று வலிக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்த நிலையில் மருத்துவர்களின் அலட்சிய போக்கினால் முதுகில் தவறான அறுவை சிகிச்சை மேற்கொண்டு எனது கணவரின் உடல் உறுப்புகள் செயலிழக்க காரணமாக இருந்த மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், கணவர் வேலைக்கு செல்லாததால் எங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதால் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் கந்தன்குமாரின் மனைவி கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தார். மேலும் பாதிக்கப்பட்ட கந்தன்குமாரின் மனைவி சாவித்திரி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கரை சந்தித்து மனு அளித்துள்ளார். இதுகுறித்து விசாரித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மாவட்ட ஆட்சியர் உறுதி அளித்ததை அடுத்து சாவித்திரி குடும்பத்தார் அங்கிருந்து கண்ணீருடன் சென்றனர். திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கந்தன்குமாருக்கு தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டதை பற்றிய உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
எடுக்க முடியும் போது நசுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார்.
அதனால கால் கையால
ஆனா அவங்க கூட உண்மையை சொல்லல சார். உணர்ச்சி இல்ல, நீங்க ட்ரை பண்ணுங்கன்னு மறைக்கிறாங்க. உணர்ச்சி இல்ல, நீங்க எக்ஸசைஸ் பண்ணா வரும்ன்றாங்க. ஆனா வரத்துக்கு வாய்ப்பு இல்ல சார். அந்த நேரமே கட் பண்ணிட்டாங்க சார். வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. உட்கார கூட முடியல. நான் தான் சார் உட்கார வைக்கிறேன் புடிச்சி.
இப்போ திருவள்ளூர் GHல அதை பத்தி கேட்டீங்களா?
கேட்டேன் சார். என்கொயரி பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க சார்.
என்னன்னு சொல்றாங்க என்கொயரியில?
இந்த மாதிரி என்ன நடந்ததுன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு நீங்க போங்கன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க சார். அங்க நடந்ததை மட்டும் இது ஏன் சார் அவங்களுக்கு தெரியாதா? என்ன பண்ணேன்னு அவங்களுக்கு யாருக்கும் தெரியாதா? அந்த மேடம் என்கிட்ட எப்படி தெரியுமா பேசுனாங்க? உங்க வீட்டுக்காரர் எப்படி வந்தாரு நான் அப்படியே அனுப்புறேன் ரெடி பண்ணி.
அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல எங்க வீட்டுக்காரர் உணர்ச்சி இல்லாம போயிட்டாரு சார். எங்க வீட்டுக்காரர் இப்ப 3 நாளா ஒரே அழுதார் சார். நான் செத்துருவேன், வீட்டுக்கு இட்டுன்னு போ, வீட்டுக்கு இட்டுன்னு போன்னு சொல்றாரு சார்.
உங்க வீட்டுக்காரர் என்ன வேலை செய்றாரு? எத்தனை பசங்கம்மா உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு குழந்தைங்க சார். ஒரு குழந்தை வளர்ச்சி இல்லை, மூளை வளர்ச்சி இல்லை, 14 வயசு. ஒரு குழந்தை வந்து 8 வயசு பையன், அவன் மூணாவது படிக்கிறான் சார்.
என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க?
எங்க வீட்டுக்காரர் தச்சு வேலை செஞ்சுருந்தார் சார். ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சேலரி சார்.
இப்போ வருமானம் இதெல்லாம் என்ன பண்றீங்க?
இப்போ யாராவது வரவங்க துட்டு குடுத்துட்டு போறாங்க சார். நான் வெளியே போய் லைன்ல நின்று சாப்பாடு வாங்கி சாப்பிட்றேன் சார். தினமும் 20 பேர், 100 பேர், 200 பேர் கூட நிக்கிறாங்க. அந்த லைன்ல நின்று சாப்பாடு வாங்கி சாப்பிட்றேன். அங்க ஹாஸ்பிட்டல் செலவு ஒரு நாளைக்கு பேம்பர்ஸுக்கே 100 ரூபாய் ஆகுது சார். 350 ரூபாய் ஆகுது சார். ஒரு நாளைக்கு நாலு பேம்பர்ஸ் சாப்பிட்றேன் சார் நான்.
இப்போ எங்க வந்திருக்கீங்க? எதுக்காக வந்திருக்கீங்க?
கலெக்டர் கிட்ட எனக்கு வந்து தீர்வு கிடைக்கணும் சார். நான் இங்கேயே உட்காந்துருவேன் சார். இல்லைன்னா நாங்கள் எங்கள் பசங்க செத்துருவோம் சார். இங்கேயே செத்துருவோம் சார். எனக்கு இதை பற்றி ஏதாவது முயற்சி எடுக்கணும். இதுக்கு தீர்வு கிடைக்கணும் சார்.
அரசாங்க மருத்துவர் வந்து சரியா மருத்துவம் பார்க்கல.
பார்க்கல.
Okay, okay, okay.